அனைவருக்கும் வணக்கம் இன்றைய வண்டி விளாங்குளம் மாவீர துறைமுள்ளத்தினுடைய சிரமாதான பணி என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த மாவீரர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு நவம்பர் இருபத்தி ஏழு மாவீர நாளுடைய நினைவை முன்னிட்டு அனைத்து தாயகத்தில் இருக்கின்ற அனைத்து மாவீர துரிமலங்களுடைய சிரமதானம் நடைபெறுகிறது அதே போன்று நமது வண்டி விளாங்குளம் மாவீர துறைமுள்ளங்களுடைய பணிக்குழுவின் சார்பில் இன்று சிரமாதான பணி முதல் முறையாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது தொடர்ந்து தொடர்ச்சியாக இந்த மாவீர இலும் துப்புரவு பணிகளில் ஈடுபட்டு ஈடு ஈடு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் எனவே தயவு செய்து கிராமங்களில் இருக்கின்ற இளைஞர்கள் மாவீருடைய பெற்றர்கள் நலன் விருதுகள் அனைவரும் இந்த பங்கெடுத்து இந்த மாவீர நிகழ்வை நவம்பர் இருபத்தி ஏழு நாளை மிக சிறப்பாக நடத்துவதற்கு